நிறைய பேருக்கு மீன் குழம்பு பிடிக்கும். ஆனா மீன் குழம்புல மீனை மட்டும் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மீன் தலைக்கறிய கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன மிக்சி ஜார்ல ஒரு பெரிய தக்காளி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டு காஷ்மீர் ரெட் சில்லி, கூடவே கொஞ்சமா உப்பு, லைட்டா தண்ணி சேர்த்து மைய அரைச்சு வச்சுக்கோங்க. இங்க ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சிருக்கேன், அதையுமே எடுத்து கரைச்சு வச்சுட்டு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நல்லா வந்து சதைச்சு வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல எண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி ஃபுல்லா சின்ன வெங்காயம், கூடவே கொஞ்சமா உப்பு, நம்ம சதைச்சு வச்சிருக்க இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து இதுல ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். கோல்டு கலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்க இந்த மசாலா இதுல ஆட் பண்ணிட்டு ஒரு அரை டம்ளர்ல இருந்து ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊத்தி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து ஊற வச்சிருந்த புளி கரைசலுமே ஒரு ஒன்றரை கப் போல இருந்தது, அதுவுமே இதுல ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நல்லா கொதி வர விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நாம எடுத்து வச்சிருக்க மீன் தலையெல்லாம் இதுல ஆட் பண்ணிட்டு மீடியம் டு ஹை ஹீட்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டா விட்டு எடுங்க. ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லி இலை தூவிட்டு இப்ப சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு டேஸ்டா இருக்கும் இந்த மீன் தலைக்கறி. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.